பொருத்தம் இருந்தால் போதும். இதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம ஊர் அஜர்த்து சொல்லிட்டாங்க. நாற்பது நாள் தக்பீர் தஹரீமாவோடு யார் தொழுகிறாரோ அவருக்கு நான் ஒரு எரும மாடு கொடுக்கிறேன். எல்லாம் முத்தக்கியாக ஆயிருவாங்கிற நினைப்புல பள்ளிவாசல்ல கொஞ்சம் கொஞ்சமா சஃப்பு கூடுகிறது, பள்ளி நிறைகிறது. அஞ்சு நாள் ஆன உடனே ஒரு வாலிபர் போய் கேட்டாரா, ஹஜ்ரத் அஞ்சு நாள் முடிஞ்சு, என்ன முப்பத்தஞ்சு தான். எதுவும் இவ்வளவு பேர்த்துக்கு நீங்க எப்படி கொடுப்பீங்கிறத ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வழி இருக்கு, நல்லா கொடுத்துருவான். பத்து நாள் ஆனதே, ஹஜ்ரத் என்ன முப்பது நாள் தான் இருக்கிறது, இவ்வளவு எருமைகளுக்கு எங்கே போக போகிறீர்கள்? நல்லா கொடுத்துருவான். கடைசியில முப்பத்தஞ்சு நாள் முடிஞ்சு அஞ்சு நாள் தான் இருக்கு. அஜரத்து மிரண்டார், கூட்டம் அதிகரித்திருக்கிறது, எரும மாடு கொடுக்காட்டி விடமாட்டாங்க போல தெரிகிறதே என்று எண்ணிக்கொண்டு முப்பத்தி ஒன்பதாவது நாள் தொழுகை முடித்தவுடன் இளைஞர்கள் எல்லாம் கூடி, ஹஜ்ரத் எங்க நிறுத்தி வச்சிருக்கீங்க மாட்டேன், நம்ம மாட்டணும்னு சொன்னா கசாப்பே போட்டுவானுங்க போல தெரிகிறது என்று அவர் எஸ்கேப் ஆயிட்டார். ஊரை விட்டே போயிடலாம், வம்பவே வேணாம். இந்த இளைஞர்கள் விட்ட பாடு இல்லை. நேரா போய் புடிச்சிட்டு வந்துட்டாங்க ஹஜரத்தை. நாற்பது வக்து தொழுகை முடிகிறது. ஹஜரத் அந்த எரும மாடு எங்க? அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்திலே கொடுப்பான், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்திலே கொடுப்பான். இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீர்கள் என்று எங்களுக்கு முன்னால் தெரியும், அதனால் தான் இத்தனை நாள் ஒழுகில்லாமலே தொழுதோம் என்றார். இப்ப நம்ம சமுதாயத்தில் எவ்வளவு தக்குவா என்பதை எண்ணி பார்க்கிறோம். அல்லாம ஹக்கானி கூட ஒரு வரலாறை எழுதுவார்கள். அல்லாம ஹக்கானி ஒரு வரலாற்றை எழுதுகிறார்கள். நிறைய பேர்கள் இரண்டு பெருநாளைக்கு தொழுகிற தொழுகையாளிகள் நம் சமுதாயத்தில் நிறைய உண்டு. ஜுமா ஜுமாவுக்கு வரக்கூடியவர்களும் உண்டு, ரெண்டு பெருநாளைக்கு மட்டும் வரக்கூடிய தொழுகையாளிகள் உண்டு. இப்படி ஒருவர் தொழுகைக்கு வந்தாராம், பெருநாள் அன்றைக்கு தொழுகைக்கு வந்திருக்கிறார். கடைசி சப்பல நின்றார் ஹவுஸுக்கு பக்கத்துல, அப்பதானே சீக்கிரம் போக முடியும். கடைசியில வந்து நின்று தொழுகிறார். என்றைக்குமே தொழ வருகிற ஒருவர் திடீரென்று பின்னால் வந்து விட்டார். இவருக்கு பின்னாடி இடம் இல்லை, எப்பயுமே தொழுகிற ஆள் வந்து நிற்கிறார். பொதுமையா பொதுவாகவே இடம் இல்லைன்னு சொன்னா நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. தொழுதுட்டு இருக்கும் போது லேசா முதுகுல கை வச்சாக்கா கொஞ்சம் நாந்துக்குவான், அதுல இவர் தொழுது கொள்ளலாம். இந்த அடிப்படையில இவர் நினைத்துக் கொண்டு தொழுகையாலே அவர் முதுகுல கை வச்சுட்டாரு. அவர் இன்னைக்கு தானே வந்திருக்கிறாரு, சரி இப்ப தொழுகையில முதுகுல கை வைக்கணும் போல தெரியுது. ஆனா அவர் முன்னாடி இருக்கிறார் முதுகுல கை வச்சிட்டார். அவர் பார்த்தாரு, அவரு எப்பயோ தொழுக வர்றவர், முன்னாடி இருக்கிறார் முதுகுல அவர் கை வைக்க, அக்கம் பக்கம் பார்ப்பவர்கள் எல்லாம் கை. எப்பயுமே தொலை வந்தவர்களுக்கும் சந்தேகம் வந்துருச்சு, இப்பதான் மசாயில் அப்பப்ப மாத்துறான் போல.
நேற்று வரைக்கும் இருந்த மசால் திடீர்னு காணாம போயிடுது. சரி, எப்படியோ இப்படி மசால் வந்துருச்சு போல தெரியுது என்று அவர் கை வைக்க, முன்னால் உள்ளவர் மேல கை வைக்க, வைத்து வைத்து கடைசியில மோதினார் முதுகுல கதையை தடவியாச்சு. மோதினார் முதுவிலே தடவ, இந்த தொழுகைக்கு தான் பாங்கும் இல்லை, காமத்தும் இல்லை, எதுக்குமே இல்லையே, நம்ம முதுகுல ஃபேன்லாம் கரெக்டா போட்டாச்சு, தண்ணி எல்லாம் டேங்க்ல இருக்கிறது, எதற்கு நம் முதுகை தடவுகிறார்கள் என்று எண்ணி அக்கம் பக்கம் பார்த்தால் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். நமக்கே வம்பு, அஜரத்தினுடைய முதுகுலே வச்சிருவோம் என்று இமாம் சாப்பினுடைய முதுகுல கை வைக்க, அவர் அப்பதான் அதிகப்படியான தக்பீரெல்லாம் சொல்லிட்டு இப்படி நின்றுகிட்டு இருக்கிறாரு. மோதினார் எதுக்கு கை வைக்கிறாரு, தக்பீரை இப்படி விட்டோமோ என்று எக்ஸ்ட்ரா ஒரு நாலு தக்பீர் அஞ்சு தக்பீரை சொல்லி அந்த தொழுகை கந்தரகோலமாக மாறியதற்கு என்ன காரணம்? ஒரே ஒரு கைர முசல்லி தொழாதவன் உள்ளே நுழைந்தால் சைத்தான் எல்லா வேலைகளையும் செய்வான் என்றால் நம் சமுதாயத்தினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை குறித்து பேசுகிற பொழுது அழகாக பேசுவார்கள். ஒரு மனிதனுடைய உள்ள அழுக்கை வெளி அழுக்கை நீக்குவதற்கு பல சாதனங்கள் இருக்கிறது. வெளியில் இருக்கிற அழுக்கை போக்குவதற்கு பல சாதனங்கள் இருக்கிறது. வண்டி அழுக்காகிவிட்டால் சர்வீஸ் என்று கொடுத்து விடுகிறோம். துணி அழுக்காக்கிவிட்டால் சோப்பை போட்டு சரி செய்து கொள்கிறோம். உள்ளம் அழுக்காகிவிட்டால் என்ன செய்வது? இன்ன சலாத்தை தமு தம் தஹுக்குல் ஹதாயா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், தொழுகை இருக்கிறதே, இந்த தொழுகை உள்ளத்தினுடைய அழுக்குகளை அழித்துவிடும். தம்ஹுல் ஹதாயா, உள்ளத்தினுடைய அழுக்குகளை எல்லாம் போக்கிவிடும். பெருமானார் உலகத்திலே உள்ளத்தின் அழுக்கை போக்குகிற ஒரே சாதனம் தொழுகைதான் என்றார்கள். உங்களுக்கு அந்தஸ்து உயர வேண்டுமா? பெருமானார் சொல்கிறார்கள், மாமின் அப்தின் யஸ்ஜுது லில்லாஹி சஜிதா இல்லா கதபல்லாஹு பிஹா ஹஸனா வ மஹா அன்ஹு பிஹா சய்யிஆ வ ரஃபஅ லஹு பிஹா தரஜா. ஒரு சஜிதா செஞ்சிட்டாக்கா அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான், நன்மையை எழுதுகிறான், தீமையை அழிக்கிறான். இந்த ஆற்றல் தொழுகைக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்ன ஃபி ஸலாத்தி ஷிஃபா, தொழுகையிலே ஆரோக்கியம் இருக்கிறது. இன்றைக்கு யோகாவை படிக்க படித்துக் கொடுப்பவர்கள் சொல்லுகிறார்கள், தொழுகையை போன்று ஒரு யோகா முறை உலகத்தில் இல்லை என்று சொல்கிறார்களே. அல்லாஹ் ஆரோக்கியத்தை தொழுகையிலே வைத்திருக்கிறான். பெருமானார் சொல்கிறார்கள், கானத்லஹு இன்தல்லாஹி அஹ்தா. பெரிய பெரிய வியாபாரிகளுக்கு தெரியும், ஹோட்டலிலே தங்க வைத்து வியாபார ஒப்பந்தம் பண்ணுவார்கள், தனியாக பார்ட்டியை அடை. அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தொழுகிறீர்களோ அவர்களிடத்திலே நான் தனியாக ஒப்பந்தம் செய்கிறேன், உங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என் பொறுப்பு. காணத்திலகு இந்தல்லாஹி அஹ்தா, அல்லாஹ் ஒப்பந்தம் செய்வதாக சொல்லி காட்டுகிறான். தொழுகையாளிகள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், தொழுகையிலே அல்லாஹ் கொடுக்கிற நியாமத்தை ஒரு மனிதன் பார்த்தால், கண் கொண்டு பார்த்தால், மன் ஃபத்தல மின ஸலா, தொழுகையிலிருந்து அவன் திரும்பி வீட்டுக்கு செல்ல மாட்டான். எனக்கு வீடெல்லாம் வேண்டாம், இங்கேயே இருந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிடுவான்.
மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் வந்தார்கள் என்றார்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டு பேரும் வந்து இப்பொழுது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் வர்ற பழக்கம் இருக்கிறது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து வருகிறார்கள். நாயகம் எதற்கு என்று கேட்டார்கள். நான்கு வேதத்திலேயுமே பொறிக்கப்பட்டிருக்கிறது, தாரிக்கு ஸலாத்தி மல்ஊன், யார் தொழுகையை விடுகிறானோ அவன் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவன் என்று நான்கு வேதத்திலும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதை சொல்லிவிட்டு செல்வதற்காகத்தான் வந்தோம் என்றார்கள். அஸ்ஸலாத்து நூறுன் ஃபில் கபர். ஏதாவது ஒரு ஊருக்கு செல்வதாக இருந்தால் நாம் யோசிக்கிறோம், அந்த ஊரிலே போய் எப்படி தங்குவது, இருட்டிலே போனால் பல பிரச்சனைகள் இருக்கிறதே, பகலிலே செல்லலாம் என்றெல்லாம் யோசிக்கிறோம் அல்லவா? கபருக்குள்ளே சென்றதற்கு பிறகு யார் பிரகாசம் கொடுப்பார்கள்? கபருக்குள்ளே வெளிச்சத்தை கொடுப்பது தொழுகைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால சஹாபாக்களுடைய வரலாற்றில் ஒரு தொழுகை கலா இல்லை. இன்றைக்கு நம்முடைய வரலாற்றிலே தொழுகையை தவிர பாக்கி எல்லாம் சரியாக இருக்கிறது. ஒரு நாள் கூட கலா இல்லாத நாள் இல்லை. இந்த நிலையில் இருக்கிற இளைஞர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அல்லாஹுவை நெருங்க வேண்டுமானால் தொழுகை வேண்டும்.